Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இட்லி பொடி. இட்லி பொடி வந்து நம்ம எப்படி செஞ்சு டேஸ்ட்டாக ஒரு நல்ல ஒரு முறையில் நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளாக இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இட்லி பொடி இன்றைக்கி செய்யலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க, ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்க, வெளில வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த பொடியை கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு சூப்பரான முறையில் இன்றைக்கி பாருங்கள், நம்ம இட்லி பொடி தயார் பண்ணலாம். உரலில் தான் இடித்து நம்ம தயார் பண்ண போகிறோம். வாங்க போயிட்டு பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். 100 குழம்பு கடலப்பருப்பு, 100 சாப்பிட்ற கடலப்பருப்பு, பொட்டுக்கடலை 100, வத்தல் வந்து ஒரு 20 வத்தல் வச்சுருக்கேன், உப்பு, நல்லெண்ணெய், கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை இப்படி கையில் அள்ளுவோம்ல அந்த இது ஒரு கொத்து மட்டும் அளவாக போட்டுக்கோங்க, இல்லைனா வந்து கருவேப்பிலை பொடி மாதிரியே ஆயிரும். எள் வந்து 50 எள் போட்டிருக்கோம், 50 எள்ளும் கொஞ்சமும். ஒரு ஸ்பூனில் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், நீங்கள் கட்டு பெருங்காயம் போடணுன்னா போட்டுக்கலாம். இது வந்து கடுகு வந்து பார்த்திங்கன்னா 50 கடுகு, முழு உளுந்து வந்து 100 உளுந்து. நம்ம பெரிய பல் பூண்டு 4 பல் பூண்டை 4ஆக கீறி வச்சுருக்கோம், அப்படின்னா தான் வதக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ போயிட்டு நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம நேற்று இப்போ அடுப்பு நம்மளாக செஞ்ச அடுப்புங்க, நல்லா இருக்காங்க அடுப்பு. இன்றைக்கி தான் முத முத வந்து இந்த அடுப்பில் நம்ம சமைக்க போகிறோம். நல்லா அடுப்பு வந்து செஞ்சிருக்கேனான்னு பாருங்கள். நானாக இந்த அடுப்பு செஞ்சது. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். கடலப்பருப்பை உள்ளே போட்டு வறுத்துக்குவோம். வறுத்து முடிச்சிட்டோம். இந்த அளவு வறுத்துக்கோங்க, கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்தாதான் இந்த கடலப்பருப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த அளவு வறுத்துக்கோங்க, கருகு விட்டுறாமல் வறுத்துக்கோங்க. அடுத்து உளுந்தை போட்டுக்கலாம். இப்போ உளுந்தை நம்ம போட்டு வறுத்துக்குவோம். கருப்பு உளுந்தை, முழு உளுந்தை பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ நிலக்கடலையை நம்ம உள்ளே போட்டு வறுத்துக்குவோம். இது போடும்போதுங்க டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இட்லிக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவு வறுத்த உடனே நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் தனியாக வச்சுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையை போட்டு வறுத்துக்குவோம். பொட்டுக்கடலை இந்த அளவு வறுத்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். கடுகு வறுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய விட்டோன்னே நம்ம எடுத்துக்கலாம். எள்ளு வறுத்துக்கலாம். அடுத்து எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியவும் எள்ளையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளு வந்து இந்த மாதிரி பட்பட்டுன்னு வெடிக்குங்க. அது மாதிரி வெள்ளை கலராக ஆகும் வெடித்து. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைன்னா கறி போயிடும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம பூண்டை வறுத்துக்குவோம். பூண்டு பாருங்கள், இந்த அளவு நல்லா செவந்த பிறகு நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சுக்குவோம். பூண்டை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம் பூண்டையும். இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம வத்தலை போட்டு வறுத்துக்குவோம். வத்தலை கருகு விடாமல் மொறு மொறுன்னு அப்படியே வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வத்தலை நம்ம எடுத்துக்குவோம். நல்லா வறுத்துருச்சு. இந்த அளவு வறுத்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நம்ம உள்ளே போட்டுக்குவோம். கருவேப்பிலையை பார்த்தீங்கன்னா மிதமான தீயிலே வச்சு நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரல வறுத்துக்கோங்க. கருக விடாமல். இந்த வறுக்கிறதுக்குள்ளே தாங்க இதோட டேஸ்ட், இந்த பொடியோட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் பார்த்து பக்குவமாக வறுத்துக்கோங்க. இந்த அளவு மொறு மொறுன்னு வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம் கருவேப்பிலையை. கருவேப்பிலையை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள், நம்ம எல்லா பொருட்களையும் நல்லா வறுத்து ஆற வச்சுட்டோங்க. இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்புறம் இதில் பகுதி எள்ளில் கொஞ்சமாக எள் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் வந்து இந்த கடலப்பருப்பு நம்ம நிலக்கடலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். பூண்டை தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்புறம் கடுகு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இந்த பெருங்காயத்தூளையும் உப்பையும் உள்ளே சேர்த்து நம்ம அப்படியே இடிச்சுக்கலாம் உரல்ல. உப்பெல்லாம் வந்து வறுக்க தேவையில்லைங்க. உப்பு வந்து எப்பயுமே கெட்டு போகாத பொருள் தான். அதனால் நம்ம உப்பை வறுக்கவே தேவையில்லை, அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். நான் எப்பயுமே வறுக்கும் போது உப்பு வறுக்காமல் தான் போட்டு அரைப்பேன். நல்லா தான் இருக்கும், கெட்டே போகாது. 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. வாங்க இப்போ நம்ம உரல்ல இடிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ உரல்ல எல்லாத்தையும் பொருட்களையும் சேர்த்து நம்ம இடிச்சுக்கலாம். உரல்ல இடித்து வைக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இதில் இடிக்கிறப்ப நல்லா தான் மாவாக இடிச்சிரும். கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. உப்பு வந்து பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோங்க. உப்பு வந்து ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் சாப்பிட முடியாது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த பெருங்காயத்தூளையும் நம்ம உள்ளே சேர்த்து அப்படியே இடிச்சுக்கலாம். இடிக்கும் போதே அவ்வளோ வாசனை சூப்பராக இருக்குங்க, சாப்பிடணும் போல் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு பாருங்கள். வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பவுட்ரு. பாருங்கள், நம்ம இந்த அளவு முக்கால்வாசி இடிச்சிட்டோம். இப்படி இடித்த பிறகு இந்த பூண்டை வந்து நம்ம வறுத்து வச்ச பூண்டை உள்ளே சேர்த்துக்கலாம். அங்கே பாருங்கள், பூண்டு வந்து இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இடிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம இடித்து முடிச்சிட்டோம். பாருங்கள், இந்த அளவு நல்லா கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது. பாருங்கள், மிக்சியில் போடுற மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தோண்டிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த கடுகு நம்ம எடுத்து வச்சோம்ல, அந்த கடுகை உள்ளே சேர்த்து அப்படியே நம்ம கிளறிக்கலாம். கடுகையும் எள்ளு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம், ரெண்டையும். இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம இடிக்கலை, இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நொறுக்கி போட்டு அப்படியே நம்ம கையிலே வந்து இதே மாதிரி பண்ணி உள்ளே போட்டுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போ இந்த கடுகு, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் வந்து எள்ளு அப்படி வந்து நம்ம சாப்பிடும்போது அப்படி நல்லா முழுசாகவே இருக்கும்ல, அப்போ தாளிச்சது மாதிரி இருக்கும். அந்த நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இது எவ்வளோ பொடி செஞ்சாலும் சீக்கிரமாகவே தீந்துடும். நீங்கள் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தோண்டி வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொடி பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குங்க, அட்டகாசமாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் செய்கிறத விட இன்றைக்கி நம்ம உறவுகளுக்காக செஞ்சு காமிக்கும்போது பொடி வந்து வேறு லெவலில் இருக்குது. சுமல் பார்த்தாலே அவ்வளோ கரெக்டாக இருக்குங்க. எல்லா பொருளுமே நம்ம போட்டது எல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்புமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இட்லியில் வச்சு தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இதை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்து விடலாம். வீட்லேயுமே நம்ம குழந்தைங்களுக்கு இதை ஊட்டி விடலாம். இட்லியில் தொட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்ப அருமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு பொடிங்க இது. உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியம். பாருங்கள், நம்ம இட்லி வச்சு பொடி போட்டு வச்சுருக்கோம். இட்லி பொடியை நல்லெண்ணெயை உள்ளே ஊற்றிக்கலாம். வாசனை வேறு லெவலில் வருதுங்க. வாசனை சூப்பராக இருக்குது. அப்படியே நல்லா தொட்டு அப்படியே சாப்பிடணுங்க. சூப்பராக இருக்கும். அப்படின்னா தான் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. இத்தனை நாள் நம்ம வீட்டில் செஞ்சதை விட இன்றைக்கி செய்யும்போது ரொம்ப ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு அருமையான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.